Panchanathan, Panchanathan, Panchanathan.
Doctor, திருமதி ரவீந்திரோட பிரேதத்தை பரிசோதனை பண்ணது நீங்க தானே?
எஸ்.
உங்க போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல என்னன்னு எழுதிருந்தீங்க?
அந்த பெண் கண்டிப்பா கழுத்து நெரிக்கப்பட்டு தான் இறந்திருப்பாங்க.
நெரிக்கப்பட்டுன்னா எனக்கு புரியல, கொஞ்சம் விவரமா சொல்லுங்க.
அந்த பெண்ணுடைய தொண்டை குழாய் அழுத்தப்பட்டு தான் செத்திருக்காங்க.
அப்ப அந்த அழுத்தம் கயத்துல தொங்கினாலும் ஏற்படலாம், கழுத்தை நெரிச்சாலும் ஏற்படலாம் இல்லையா?
ஏற்படலாம்.
இப்போ நீங்க எந்த அழுத்தத்தை அழுத்தமா சொல்றேன்? அதாவது அந்த பொண்ணு யாரோ ஒருத்த கழுத்தை நெரிச்சதுனால செத்தாளா, இல்ல கயத்துல தொங்குனதுனால செத்தாளா?
ரெண்டுக்கும் சான்ஸ் இருக்கு சார்.
பதில அழுத்தமா சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, நீங்க போகலாம். That's all your honour. Your honour, போலீசால் கண்கூடான சாட்சி என்று சொல்லப்படும் அந்த வீட்டு வேலைக்காரி சத்யாவை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
ம் ஏமா, நீ அவங்க வீட்டுல எத்தனை வருஷமா வேலை பாக்குற?
மூணு வருஷமா வேலை பாக்குறேங்க.
அப்படியா? அங்க எப்படி புருஷன் பொண்டாட்டிக்குள்ள அடிக்கடி சண்டை வருமோ?
அதை ஏன் கேக்குறீங்க? எப்ப பார்த்தாலும் ஒரே சண்டை தான். தினம் குடிச்சிட்டு ஒரே கலாட்டா தாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப சங்கடமா இருக்குங்க.
சரி சரி, சம்பவம் நடந்த அன்னைக்கு நீ என்ன பார்த்த?
ஐயா அன்னைக்கு ஒரு வெளிநாட்டுக்கார விருந்து கூட்டிட்டு வந்தாரு. அவர் வந்ததுனால தாங்க இவ்வளவு சங்கடமா நடந்து போச்சு.
சரி சரி, விஷயத்த சொல்லிட்டு அப்புறமா அழுமா.
விருந்து முடிஞ்ச உடனே அந்த வெளிநாட்டுக்காரர் பெட்ரூம்ல படுக்க போயிட்டாரு. ஐயாவும் அம்மாவும் போய் படுத்துட்டாங்க. நான் பாத்திரம் கழுவிக்கிட்டு இருந்தேன். ஐயா தூங்குனதும் அம்மா எந்திரிச்சு அந்த விருந்தாளி படுத்திருந்த ரூமுக்குள்ள போனாங்க.
அம்மா மட்டும் எதுக்கு போனாங்க?
ஆமாங்க. இந்த விஷயத்துல அம்மா ஒரு மாதிரிங்க.
இந்த விஷயத்துல பல மாதிரி இருக்கு, இதுல உங்க அம்மா எந்த மாதிரி அதை சொல்லு.
அதை எப்படிங்க சொல்றது? வீட்டுக்கு யாராவது அழகான ஆம்பளைங்க வந்தா அம்மா அப்படியே கணக்கு பண்ணி கைக்குள்ள போட்டுக்குவாங்க. அதே மாதிரி அம்மா அவர்கிட்டயும் முயற்சி பண்ணுனாங்க.
என்ன முயற்சி பண்ணாங்க?
அது எப்படிங்க எல்லார் நடுவுலையும் சொல்றது?
எல்லாத்தையும் சொல்றதுக்கு தான் கோர்ட்டு கூடி இருக்கு, சொல்லு.
வேண்டாங்க, ரொம்ப அசிங்கம்.
ஏன்? சரி, அதுக்கப்புறமா என்ன நடந்தது அதையாவது சொல்லு.
அவர் அதுக்கு சம்மதிக்கல. அம்மாவுக்கு ஒரே ஏமாத்தமா போச்சு. அவர் அப்படியே கட்டி பிடிச்சு கட்டாயப்படுத்தினாங்க. அவர் பாவம் பயந்து போய் வெளியில ஓடி வந்து ஐயா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு.
இல்ல, யாரும் நம்பாதீங்க. என் தங்கச்சி அப்படிப்பட்டவ இல்ல. யாரும் நம்பாதீங்க,
Order, order, order.
யாரும் நம்பாதீங்க.
Suja,
பாருங்களேன் இந்த அநியாயத்தை. என் தங்கச்சி அப்படிப்பட்டவளா? நீங்க போய் சொல்லுங்களேன், போய் சொல்லுங்களேன்.
don't get excited. Please sit down. உட்கார்.
அப்புறம் என்னாச்சு?
ஐயாவுக்கு ரொம்ப பெரிய மனசுங்க. அதுலயும் அம்மா மேல ரொம்ப உயிருங்க. ஐயா அம்மாவை மன்னிச்சு இப்படி எல்லாம் நடந்துக்காதுன்னு சொல்லி படுக்க சொல்லிட்டாருங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு பார்த்தா அம்மா தூக்கப்பட்டு செத்துட்டாங்க. ஐயாவை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டாங்க. ஐயா, இப்படி எல்லாம் அநியாயம் நடக்குங்க.
அழாதம்மா, அழாதம்மா, அழாது.
Your honour, அரசாங்க டாக்டர் நான் கேட்ட கேள்விகளுக்கு அழுத்தமா பதில் சொன்னாரே தவிர அந்த பொண்ணு கழுத்துல இருக்கிற அழுத்தத்துக்கு காரணம் என்னங்கிறத கிளியரா சொல்லல. He was very ambiguous in his reply. So அங்க ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கண்டிப்பா இருக்கு. பாயிண்ட் நம்பர் டூ, போலீஸ்காரா கொண்டு வந்தாலே ஐ விட்னஸ் அந்த வேலைக்காரி, அந்த அம்மா சொன்ன சம்பவங்கள் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமும் நான் இந்த கேஸ்ல ஃபர்தரா ஆர்கியூ பண்ணணுங்கிற தேவையில்லைன்னு நினைக்கிறேன். That's all your honour.
Yes. இந்த வழக்கின் அடுத்த விசாரணை வருகிற இருபத்தி ஓராம் தேதி அன்று தள்ளி வைக்கப்படுகிறது.
மிஸ்டர் மீனாட்சி சுந்தரம், அங்க நிக்கிறாங்களே மிஸ் மாதவி, அவங்க உங்களை பேட்டி காண வந்தது உண்மையா? பேட்டி காண வந்தது உண்மையான்னு கேக்குறேன். வந்த பெண்ணிடம் நீங்கள் தகாத முறையில் நடந்து கொண்டீர்களா? அந்த பொண்ணு கிட்ட நீங்க தகாத முறையில நடந்துகிட்டீங்களா?
வக்கீல் சார், ஏன் இப்படி கத்துறீங்க?
அந்த பெண்ணோட கற்பை சூறையாட நீங்க முயற்சி செய்தீங்களா? செய்தீங்களா? நான் பாட்டுக்கு கேட்டே இருக்கிறேன், செவிட மாதிரி நடிக்கிறீங்க.
Your honour, one small clarification. என்னுடைய கட்சிக்காரர் செவிடா நடிக்கல, உண்மையிலேயே அவருடைய காது செவிட ஆயிடுது. அதுக்கு காரணம் யாரு தெரியுமா? என்னுடைய கட்சிக்காரருடைய இந்த பரிதாபமான நிலைமைக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? இந்த பொண்ணு பேட்டி எடுக்க என் கட்சிக்காரர் வீட்டுக்கு போனால, இவ போன உடனே அவ கதவை சாத்தி தாப்பா போட்டார.
ஆமா, கரெக்ட்,
கதவை தாப்பா போட்டுட்டு இந்த பொண்ணு கையை பிடிச்சு அவர் இழுத்தார.
எக்ஸாக்ட்லி.
அப்ப பயத்துல இந்த பொண்ணு ஓன்னு அலறி இருக்கு. அந்த சத்தத்துல என் கட்சிக்காரர் காது ஜவ்வே கிழிஞ்சு அவர் செவிடாயிட்டார்.
இல்ல, நான் அப்படி கத்தல.
Mark this your honour, அயோக்கியன்னு சொல்லப்படும் என்னுடைய கட்சிக்காரர் வீட்டுக்கு இந்த பொண்ணு தனியா போயிருக்கா. இவா வாக்குமூலப்படியே அவர் கதவை சாத்தி தாப்பா போட்டுட்டு இந்த பொண்ணு கையை பிடிச்சு இழுத்திருக்கார். அப்பவும் இந்த பொண்ணு சத்தம் போடாம மௌனமா இருந்திருக்கா. அப்படின்னா இந்த மௌனத்துக்கு என்ன அர்த்தம்? இந்த பொண்ணோட சம்மதத்தோடயே நடந்த இந்த அசிங்கம் கோர்ட்டுக்கே வந்திருக்க வேண்டாங்கிறது தான் அர்த்தம்.
Order, order, order.
Your honour, இப்படி விபச்சாரத்தையே தொழிலா வச்சிருந்து ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷங்களை எல்லாம் பயமுறுத்தி பணம் பறிச்சுட்டு இருக்காங்களே, இவங்கள சட்டம் சும்மா விடக்கூடாது your honour.
இன்னைக்கு நாட்டுல அராஜகம் அதிகமாயிடுச்சு. தடி எடுத்தவெல்லாம் தண்டல்காரன் ஆயிட்டான். அதுவும் இன்னைக்கு ஒரு பெண் கொலகாரியா வந்து நிக்கிறத நினைச்சா நான் ரொம்ப வேதனைப்படுறேன். குற்றம் சாட்டப்பட்ட இந்த பெண் ஒரு கொலையா செய்திருக்காங்க? நோ, அடுக்கடுக்கா பல கொலைகளை செய்திருக்காங்க.
Your honour, இதை நான் ஆட்சேபிக்கிறேன். அடுக்கடுக்கான அடுக்கிட்டே போறாரே, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா? உங்க சட்டத்து பாஷையில கேக்குறேன்.
Objection sustained.
Yes your honour, இதுவரைக்கும் நடந்த கொலைக்கு ஆதாரம் எல்லாம் இருந்திருக்கலாம். ஆனா இப்ப நடந்த மிஸ்டர் மீனாட்சி கொலைக்கு ஆதாரம் இருக்கு, கண்கூடான சாட்சி இருக்கு. அந்த சாட்சி இன்ஸ்பெக்டர் சந்திரசேகர். அவரை விசாரிக்க அனுமதி கோருகிறேன்.
Yes, proceed.
Chandrasekhar, Chandrasekhar, Chandrasekhar.
மிஸ்டர் சந்திரசேகர், மீனாட்சி சுந்தரம் எப்படி கொலை செய்யப்பட்டார்?
இதுக்கு நான் கொஞ்சம் விளக்கமா பதில் சொல்லணும்.
நான் கதை கேட்க தயாரா இல்ல, கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. குற்றம் சாட்டப்பட்ட இந்த பெண் மீனாட்சி சுந்தரத்தை துப்பாக்கியால் சுட்டதை நீங்க கண்ணால பாத்தீங்களா?
பார்த்தேன்.
துப்பாக்கியில் உள்ள ஆறு குண்டுகள் தீர்ற வரைக்கும் சுட்டாங்களா?
சுட்டாங்க. ஆனா எந்த சூழ்நிலை சுட்டாங்க?
அது எங்களுக்கு தேவையில்லை. சுட்டாங்களா இல்லையா?
சுட்டாங்க.
Thank you. That's all your honour. நீங்க போகலாம்.
Your honour, inspector அவர்களை நான் சில கேள்விகள் கேட்க விரும்புறேன்.
தாராளமாக கேளுங்கள்.
Thanks your honour. Inspector sir, உங்க பேர் என்ன?
சந்திரசேகர்.
எத்தனை வருஷமா இன்ஸ்பெக்டரா இருக்கீங்க?
பதினஞ்சு வருஷமா.
உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆயிடுச்சு.
குழந்தை அந்த குழந்தை என்னாச்சு?
இருந்தது. இறந்து போச்சு.
இறந்து போச்சா? கொலை செய்யப்பட்டுச்சா?
கொலை செய்யப்பட்டது.
அந்த கொலைகாரனை உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சதா? அவனுக்கு உங்களால தண்டனை வாங்கி கொடுக்க முடிஞ்சதா? சரி, உங்க மனைவி உங்களோட வாழாம பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்களே, ஏன்?
அவ கொள்கை வேற, என் கொள்கை வேறையா இருந்தது. அதனால.
அப்படி பிரிஞ்சிருந்த நீங்க கொலை நடந்த இடத்துக்கு நீங்க எதுக்கு வந்தீங்க? அதுவும் தனியா? எங்க மௌனமாயிட்டீங்க? ஆபத்துல இருந்த உங்க மனைவியை காப்பாத்துறதுக்காக வந்தீங்க. பாதுகாப்போட வந்தா அவளை கொன்னுடுவேன்னு மிரட்டினா அதுக்காக தனியா வந்தீங்க, உண்மைதானே?
Your honour, குற்றவாளி வழக்க திசை திருப்ப முயற்சி பண்றாங்க.
இல்ல, அங்க என்ன நடந்ததுங்கிற உண்மை இந்த நீதிமன்றத்துக்கு தெரியணுங்கிறதுக்காகத்தான் நான் இதெல்லாம் கேட்கிறேன்.
Objection overruled.
Thank you your honour. உங்க மனைவியை காப்பாத்தணும்னு வந்தீங்களே, அது உங்களால முடிஞ்சதா?
இல்ல, எதுவுமே செய்ய முடியாதபடி என்னை கட்டி போட்டிருந்தாங்க.
Your honour, என் கணவரை கட்டி போட்டு என் கண்ணெதிரியே ஜீவமரண போராட்டத்துல வச்சு அவரை கொலை பண்ண பார்த்தாங்க. அவரை காப்பாத்த வந்த என் உடன்பிறவாத தம்பி விஜய கொடூரமா கொலை செஞ்சான். Your honour, தமிழ்நாட்டு பெண்ணுங்க வாழ்றதே இந்த தாலிக்காகத்தான். இந்த தாலி பறி போகும்போது எந்த பொண்ணு சும்மா இருக்க மாட்டா. கணவன் குற்றவாளின்னு சொன்னதும் கண்களை நெருப்பாக்கிட்டு அந்த மதுரையை எரிச்சாலே கண்ணகி, அவளுடைய ரத்தம் தான் எங்களுக்கு ஓடுது. சாக போற என் கணவரை காப்பாத்தணுங்கிற துடிப்புல என் குங்குமம் அழிஞ்சு போடுவோங்கிற பயத்துலதான் நான் அந்த கொலையை செஞ்சேன்.
Your honour, இந்த அம்மையார் ரொம்ப நல்லா பேச தெரிஞ்சு வச்சிருக்காங்க. காரணம், இவங்க மாதர் சங்க தலைவியாச்சே. ஆனா பாவம், இவங்களை அறியாம தான் செய்த கொலைய இங்க பகிரங்கமா ஒத்துக்கிட்டாங்க. Your honour, ஒவ்வொரு கொலைகாரனும் தான் செய்த கொலைக்கு ஒரு காரணம் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறான். என் மகனை கொன்னா அதுக்காக தான் பழி வாங்கினேன், இப்படி ஒருத்தன். என் மனைவியை கொன்னா அதுக்கு தான் பழி வாங்கினேன், இப்படி இன்னொருத்தன். என் தாயாரை கொன்றான், அதற்காக தான் பழிக்கு பழி வாங்கினேன், இப்படி ஒருத்தன். ஆக இவர்களே சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டு தீர்ப்பு வழங்கிவிட்டால் பிறகு சட்டம் எதற்கு, போலீஸ் எதற்கு, ஏன் இந்த நீதிமன்றமே எதற்கு? ஆகவே your honour, குற்றவாளிக்கு சட்டம் கருணை காட்டாமல் கடுமையான தண்டனை கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு
Your honour, மன்னிக்கணும்.
எஸ்,
இப்போ நீங்க என்ன தண்டனை கொடுக்க போறீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கு முன்னால ஒரு உண்மை சொல்லிடுறேன்.
எந்த சட்டம் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கலையோ அந்த சட்டம் கொடுக்க போற தண்டனையில இருந்து நான் இப்ப தப்பிக்க போறேன். எப்படி தப்பிக்க போறேங்கிறத நீங்க எத்தனை சட்ட புத்தகத்தை புரட்டாலும் உங்களுக்கு ஒண்ணும் புரியாது. இவரான இப்ப உங்க தீர்ப்பு சொல்லுங்க.
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மனிதாபிமான அடிப்படையில் வாதித்தாலும் அவர் ஒருவருக்கு சட்டம் விட்டுக் கொடுத்தால் அது சமுதாயத்தில் பல பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். எந்த சூழ்நிலையிலும் சட்டம் தனிப்பட்டவர்களின் விருப்பு வெறுப்புகளுக்கு ஆளாகிவிடக் கூடாது என்பதே இந்த நீதிமன்றத்தின் மரபாகும். ஆகவே திருமதி சுஜாதா அவர்கள் குற்றவாளிதான் என தீர்மானித்து அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது.
சுஜா, சுஜா,
இந்த தீர்ப்பு தான் எனக்கு கிடைக்கும் தெரிஞ்சு நான் வரும்போதே விஷத்தை சாப்பிட்டுட்டு வந்தேன்.
சுஜா,
அதனாலதான் நான்
சுஜா, சுஜா, சுஜா. Your honour, என் மனைவி செஞ்ச கொலையை கண்ணால பார்த்தவன் நான் ஒருத்தன் தான். நான் நினைச்சிருந்தா அதை மறைச்சு அவளை காப்பாத்திருக்க முடியும். ஆனா ஒரு போலீஸ்காரனா என் தர்மத்தை நான் செஞ்சேன். நான் போட்டிருக்க காக்கி சட்டைக்கு களங்கம் ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக அவதான் இந்த கொலையை செஞ்சான்னு நானே சாட்சி சொன்னேன். அன்னைக்கு என் அன்பான குழந்தை என்னை விட்டு போயிடுச்சு. இன்னைக்கு யாருக்குமே கிடைக்க முடியாத லட்சிய தீபம் என் இதயத்தை இருட்டாக்கிட்டு போயிடுச்சு. கடமை உணர்வுள்ள ஒரு போலீஸ்காரனுக்கு சமுதாயம் கொடுத்த இந்த பரிசுகளுக்காக நான் ரொம்பவும் பெருமைப்படுறேன்.